இருக்கலாம், அம்பேத்கர் சிந்தனையில என் கேள்வி இருக்காது, இல்ல விசிகாவை நான் வந்து நிறைய இடத்துல வந்து ஆதரிச்சிருக்கேன் அப்படின்னா ஈவன் ஆமா நான் இல்லைன்னா சொல்ல, இவ்வளோ பண்ணி நான் விசிகால போய் இணைஞ்சதுக்கு காரணம் இப்ப எனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரே ஆசை என்னன்னா நான் வந்து அரசியலுக்குள்ள போகணும். அது என்ன மாதிரி அரசியல்னா அம்பேத்கரை வந்து அவருடைய கொள்கைகளை உயர்த்தி பிடிக்கக்கூடிய கட்சி எதுவோ, அம்பேத்கருடைய தத்துவத்தை செயல்படுத்த கட்சி எதுவோ எதுவோ அதெல்லாம் நான் போகணும். நான் ஒரு நாள் கூட வந்து நான் வந்து ஒரு திராவிட கட்சியில போகணும், நான் ஒரு தேசிய கட்சி போகணும் அப்படிலாம் கிடையாது. நான் ரொம்ப வெளிப்படையா நான் ரொம்ப முடிவா இருந்தது, எந்த கட்சி அம்பேத்கர் சிந்தனை உள்ள கட்சியோ, நீங்க என்னன்னா பேர் வச்சுங்க, அது தலித் கட்சி சொல்லுங்க, அது என்ன பட்டியல் சமூக கட்சி, எது சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை அம்பேத்கருக்கு தூக்கி பிடிக்கிற கட்சியில போனதான் என்னுடைய ஆசை. அங்க போனதுக்கு நான் அதே காரணம் விசிகா தான் நான் பார்க்கும்பொழுது இன்னைக்கு அப்படி தெரிஞ்சது வெளியில இருந்து பார்க்கும்பொழுது நான் இன்னைக்கும் குறை சொல்லலாம் விரும்பல. நான் ஆனா கட்சிக்குள்ள போயிட்டு நான் அங்க செயல்பட முடியாம போனது என்ன காரணம்? போ நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய நிறைய பேர் நான் கட்சி வெளியே வந்த உடனே நான் ஒரு போஸ்ட் போடுறதுக்கும் சரி வீடியோ போடுறதுக்கும் சரி என்ன கேட்டாங்கன்னா இவர் போனோடனே தூக்கி குத்தணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. நம்ம என்ன சொல்றேன்னா, நான் ஒரு நெறியாளராக அறியப்பட்டிருக்கேன், பல சேனல்ல வேலை செஞ்சிருக்கேன், ஒரு அட்வொகேட்டா இருக்கேன். பொதுவா நம்மள மாதிரி ஆட்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம வந்து ஒரு மீடியால பேசணும், ஒரு மேடையில பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். பட் நான் அதெல்லாம் நினைச்சேன், நமக்கு அதெல்லாம் இருக்கும் கிடைக்கும்னு நினைச்சேன். பட் உள்ள போகும்போது அதுக்கான சூழல்கள்லாம் இல்லை. அதுக்காக எனக்கு எனக்கு ஏன் கொடுக்கல அதனால வெளியே வந்துட்டுன்னு பொருள் கிடையாது. அங்க நான் எப்ப இருந்தாலும் செயல்பட முடியாது அப்படின்ற ஒரு உள்ளார்ந்த உணர்வு எனக்கு இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து